கடந்த வாரம் தங்கத்தின் விலை திடீர்னு குறைஞ்சது. ஆனா இப்ப மீண்டும் ஜெட் வேகத்துல ஏறிக்கிட்டு வருது. இதுக்கிடையில தங்கம் வாங்கும்போது சில முக்கிய விதிமுறைகள் இருக்குன்னு மத்திய அரசும் ரிசர்வ் வங்கியும் சொல்லியிருக்காங்க. அதனால தங்கம் வாங்குறவர்கள் இந்த விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும். முதல்ல நகைக்கடையில ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல நகை வாங்கினா பேன் கார்டு கட்டாயம் கொடுக்கணும். அதே மாதிரி பத்து லட்சத்துக்கு மேல தங்கம் வாங்குறப்ப பேன் கார்டு கூட ஆதார், வருமான சான்றிதழும் கொடுக்கணும். பத்து லட்சத்துக்கு மேல நகை வாங்கும்போது பில்ல பிரிச்சு போடலான்னு நினைச்சா அது சரியில்லை. அப்படி பண்ணினா நகை கடைக்கு மேல நடவடிக்கை எடுக்கப்படும். தங்கத்தின் விலைக்கு மூணு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கு. அதோட சேர்கூலிக்கு எட்டு சதவீதம் ஜிஎஸ்டி இருக்கு. இந்த ஜிஎஸ்டி எல்லாம் நகை வாங்குறவர் தான் கட்டணும். நகை வாங்கிய பிறகு கடைக்காரர் தர்ற ரசீதுல அவரோட ஜிஎஸ்டி விவரங்கள் இருக்குதான்னு கண்டிப்பா பாத்துக்கணும். டிஜிட்டல் முறையில தங்கம் வாங்குறப்ப ஆர்பிஐ, செபி அங்கீகரிச்ச தளங்கள்ல தான் வாங்கணும். ஒரு லட்சம் ரூபாய்க்கு மேல தங்கம் வாங்குறப்ப காசு கொடுத்து வாங்க முடியாது. யூபிஐ, வங்கி transfer, debit card, credit card மூலமா தான் வாங்க முடியும். கடைசியில முக்கியமான விஷயம் என்னன்னா, தங்கம் வாங்கும்போது ரசீத கடையில கண்டிப்பா வாங்கி வச்சுக்கணும். இது பிறகு ஏதாவது பிரச்சனை வந்தா ரொம்ப உதவும். அதோட நகை வாங்குறப்ப எப்போதுமே hallmark முத்திரை இருக்கிற நகைகளா பார்த்து வாங்கினாதான் சேஃப்.